நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பரான ஒரு சுந்தரி அப்படின்ற ஒரு சீரியல் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த சீரியல் வந்து எண்ட் ஆனதுக்கு அப்புறமா மறுபடியும் கிருஷ்ணா வந்து ஒரு பெரிய மாஸ் கம்பேக் வந்து சன் டிவிலேயே கொடுக்க போகிறாரு. எஸ், இதில் இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட arthika ஜீ தமிழில் கார்த்திகை தீபம் அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல் வந்து நடிச்சிருந்தாங்க. அந்த சீரியல் நடித்து முடிச்சதுக்கப்புறமா ரசிகர்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக அவங்கள எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, மறுபடியும் சீரியலுக்கு ஒரு கம்பேக் கொடுக்கணும் arthika அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப பெரிய ஒரு ஹாப்பி நியூஸாக தான் இருக்குது. என்ன அப்படின்னா, மறுபடியும் arthika வந்து சீரியலில் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி அவங்க சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு இல்லை, ஜனவரி பிறந்ததுக்கு அப்புறமா தான் ஷூட்டிங்கே ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு 2 மந்த்ஸ் கழிச்சு தான் சீரியல் லான்ச் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க அவங்களோட யூடியூப் சேனலில் ரீசெண்டாக. இப்போ என்னென்னா, நம்மளோட கிருஷ்ணாவும் ஆர்த்திகாவும் பேர் பண்ணி சன் டிவியில் ஒரு புது சீரியல் வந்து நடிக்க போகிறாங்க. அந்த சீரியலோட ஷூட்டுமே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன். ஜனவரிக்கு அப்புறமா வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு அவங்களே சொல்லியிருந்தாங்க. இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. நம்மளோட arthika ஒரு பயங்கரமான ஒரு கம்பேக் வந்து சன் டிவியில் கொடுக்க போகிறாங்க. பெரிய பிராண்ட் சீரியல். கண்டிப்பாக இது ஆர்த்திகாவோட ரசிகர்களுக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா ஜீ தமிழ்லேருந்து சன் டிவி அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சேனலில் ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு வாய்ப்பு அப்படிங்கும்போது கண்டிப்பாக இது ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். ஆர்த்திகாவுக்கும் கிருஷ்ணாவுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், புது பேர் அப்படின்னும் போது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.